ஸ்ரீ குரவே நமக. உலக மக்கள் அனைவரும் குருவருளோடு திருவருள் கிடைக்க பெற்று வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அறுபடை வீடு முருகன், அறுபடை வீட்டுடைய முருகன் அனைவருக்கும் அருள்வார். நம்ம இந்த பதிவுல சஸ்திர பந்தம், அதாவது ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த சஸ்திர பந்தத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த சஸ்திர பந்தம் என்பது இந்த தெளிவான ஒரு தமிழ்ல ஒரு மிக சிறந்த ஒரு ஆகச்சிறந்த ஒரு ஒரு மந்திரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்வதனால் என்ன பலன் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இப்பெல்லாம் தற்போது இந்த முருக பக்தர்கள் மத்தியில இந்த பாடல் ரொம்ப பிரபல்யம். முருக பக்தர்களையும் தாண்டி அனைத்து மக்களையும் கவர்ந்த இந்த பாடல் என்ன பாடல் அப்படின்னா, பால வேதாந்த பாவா சம்போ கத்தன்பா மாலை பூனே மதிரமால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதி தேசார் மா பூதம் வா பா தந்தா வேலவா அப்படின்ற இந்த ஒரு பாடல். இந்த பாடல் மிக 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 ஒரு அருமை, அந்த அருமையான ஒரு பாடல் விளக்கம். அந்த பாடலினுடைய விளக்கம், தூயவனே வேதாந்த விலாச கடவுளே, அதாவது தூயவனே வேத விலாச கடவுளே, பேரின்பம் எனும் அனுபவத்திற்கு தலைவனே, தலைவனாக இருப்பவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல திகழ்பவனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுளான என்னுடைய மனதில் நிறைத்திருக்கும் தேவையல்லவைகளையெல்லாம் பெரிய ஆணவங்கள் பந்தங்கள் போன்றவையை ஒழிய ஞானமும் புகழும் உள்ள பரமான்மாவே வந்தருள்க, உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருளுக அப்படின்றத இந்த பாடலுடைய விளக்கம். அதாவது இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். இதை நம்ம எப்ப சொல்லலாம், எப்படி சொல்லலாம்?
அதாவது சுவாமியினுடைய நட்சத்திரம் வரும் நாள், அதாவது கிருத்திகை அல்லது விசாகம், சஷ்டி செவ்வாய்க்கிழமை, இந்த நாள்ல இந்த மந்திரத்தை ஆரம்பிக்கலாம். தினசரி இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்வது ரொம்ப ரொம்ப வெகு சிறப்பு. வெகு விரைவில் தன வரவை, அதாவது நம்முடைய சிக்கல்களை படிப்படியாக குறைத்து நம்முடைய மேன்மைகளை படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய இந்த பாடல் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் நமக்கு அத்தனை வித ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தருவார் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையினுடைய ஒரு வெளிப்பாடு என்ன அப்படின்னு முருக பக்தர்கள் பக்தர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து இந்த முருகனை பத்தி அவ்வளோ ஒரு அருமையான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அந்த முருக கடவுள், அந்த முருக கடவுள் தமிழ் ஞான கடவுள். அந்த தமிழ் ஞான கடவுள் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆஹ் நீக்கமர எங்கும் வியா வியாபித்திருப்பவர். இப்ப இந்த யோக தத்துவத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்ன அதாவது சிவபெருமான், சிவசக்தி, பூரணம், ஆஹ் அந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற பரம்பொருள். இப்ப ஆஹ் நாரதர் கொண்டு வந்த அந்த கனியை வாங்க, அந்த கனியை பெற அந்த முருக கடவுளும் விநாயக கடவுளும் இரண்டு பேருக்கும் போட்டி. இந்த உலகத்தை யார் சுற்றி வருவார்களோ முதலில் சுற்றி வருபவர்களுக்கு அந்த ஞானப்பழம் அப்படி என்பது அந்த சிவனுடைய அம்பாளுடைய கிருபை. இதை உடனடியாக தன் மயிலேறி இந்த உலகம் முழுவதும் சுற்றி வந்த கடவுள் முருக கடவுள். விநாயக பெருமான் தாய் தந்தையே கடவுளாக நினைத்து வலம் வந்து முடிவதற்குள் இரண்டு பேரும் ஒரு சேர அந்த முருக கடவுளும் வர அந்த விநாயக பெருமான் சுற்றி முடிக்கும் அந்த ஒரு க்ஷணம் அந்த விநாயக பெருமான் முதலில் வந்ததனால் அவருக்கு அந்த ஞானப்பழம் கிடைத்ததாக அந்த புராணத்தினுடைய கூற்று. இந்த அடிப்படையில சிவபெருமான் பேரேக்க பரம்பொருள் எவ்வளவு வியாபித்திருக்கிறாரோ அவ்வளவு வியாபித்திருக்கக்கூடிய கடவுளாக கருதப்படுகிறார் இந்த முருகப்பெருமான். அக்னி சுரூபம், அக்னி ஜன்மன், வம்ச விருத்தி, அந்த வம்சத்தை விருத்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுள், சம்ஹாரமூர்த்தி, சம்ஹார பிரியர்.
அசுரரை சம்ஹாரம் செய்த அந்த இறைவனை வழிபாடு செய் வழிபாடு செய்யும் போது நம்முள், அதாவது நம் எண்ணத்தால் மனதால் ஏற்படுகின்ற அந்த எதிர்மறை எண்ணங்கள் அதை சம்ஹாரம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தாத்பரியத்தை கொண்டுள்ள இந்த முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்து இந்த சஸ்திர பந்தத்தை அணுதினமும் ஆராதித்து இதை போற்றி பாட வல்லார்க்கு என்றும் செல்வம் குறையாது, மேன்மை குறையாது, என்னாலும் இரக்கம் வராது. ஒவ்வொரு நாளும் ஏற்றத்தை மாற்றத்தை அனுபவிப்பார்கள். அனுதினமும் அவன் அருள் நமக்கு வேண்டும். இப்ப இந்த அணுதினமும் அப்படின்னும் போது அந்த அணு அப்படின்னு அப்படின்ற ஒரு வார்த்தைகள் வாயில் வரும்போது அந்த முருகக் கடவுளினுடைய அந்த கந்தர் அனுபூதி அப்படின்ற ஒரு பாடல், அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாத்பரியம் பிரியமாக இருக்கிறது. அந்த கந்தர் அனுபூதி அது வந்து மிகப்பெரிய ஒரு யோக ரகசியம், யோக தத்துவம். அந்த யோக ரகசியத்தும் யோக தத்துவத்தையும் அடுத்த வரக்கூடிய பதிவுகளை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த விநாயக விநாயகர் அகவல், இந்த அவ்வை பிராட்டியார் எழுதி அருள் செய்த அந்த விநாயகர் அகவலை பற்றியும் நம்ம வந்து பேசலாம் வாய்ப்பு கிடைக்கும் போது. இது மிகப்பெரிய ஒரு தாத்பரியம், ஒரு ஒரு அருமையான ஒரு இந்த சித்தர்கள், நாயன்மார்கள், அந்த திரு திருப்புகழை தந்த அருணகிரிநாதர், இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு சித்தர்கள். இந்த சஸ்திரபந்தத்தை படிக்கும்போது அருணகிரிநாதர், வள்ளலார், போக மகரிஷி, அவ்வை பிராட்டியார் இவங்களை எல்லாரையும் வழிபாடு செய்து இந்த சஸ்திரபந்தத்தை தினம் தினம் சொல்லுங்கள். வாழ்க்கையில் பலவித மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெற்று தன்னுடைய தீய எண்ணத்தை வென்று நல்ல எண்ணத்தை மேன்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். ஸ்ரீ குரவே நமக. இந்த பேரியக்க பரம்பொருள் அனைவருக்கும் அனைத்து விதத்தையும் அனைத்து விதத்திலும் மேன்மையும் நன்மையும் தந்தருளட்டும். ஸ்ரீ குரவே நமக. குரு கடாட்ச சித்திரஸ்து.